கிராமங்களை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். என்னது? கிராமங்களை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். தூங்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் காலமிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து, சரிப்பா காலமிக்கு நீ அந்த அங்கே போய் ஒரு பத்து கிராம் எடுத்துக்கோ அப்படின்ட்டு. நான் எங்கேயா போய் எடுத்துக்க அப்படின்னு, அதுவும் அந்த மலைக்கிட்ட போ, அங்கே ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் எடுத்துக்கோ, எடுத்துக்கிட்டு நீ ஒரு கிராமத்தை செட் பண்ணு, ஆளு அங்கங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கூட்டிட்டு போயிடு, ரைட்டுங்களா சொல்ல வருது அப்படின்னு சொல்லி உனக்கு அது இனாம். என்னது?
இனாம்.
அந்த காலமிக்கு ஜமீன்தாருக்கு அது இனாம். என்னது?
அதான் இனாம் குளத்தூர்ன்ற மாதிரி ஒரு பேர் வரும்.
அது இனாம் கிராமம். என்னது? நான் சொன்ன புரியுது. ஏற்கனவே இருந்த கிராமங்கள் மெயின் கிராமங்கள், அவர் இனாமா கொடுத்துறாரு. சரி, ரொம்ப கஷ்டப்படுறான் இவன், செட்டில் ஆகட்டும். ஏன்னா இந்த பாப்பா அங்க விளையிற நானூறு பக்கோடா வருது இல்லை, அது எனக்கு வரணும்ல ஒரு கிராமத்துல, அதை நீ எடுத்துக்கோ, அதை நீ நீ விளைவிச்சுக்கோ, பண்ணிக்கோ, அது எனக்கு பங்கு வர ஃபோர் ஹண்ட்ரடை நீ எடுத்துக்கோ. அதுதான் இனாம் வில்லேஜ். என்னது? ஒரு தனிப்பட்ட நபருக்கு டாக்ஸை கொடுத்துட்றாரு. முதல்ல பேசுறது வில்லேஜ், ரெவன்யூ வில்லேஜ். நான் ரெண்டாவது பேசுறது இனாம் வில்லேஜ். இனாம் வில்லேஜ்ன்றது ஒரு காலமிக்கு ஜமீன்தாருக்கு ஒரு கொடுத்துட்றாரு. இந்தப்பா பிடிப்பா காலமுக்குள்ள வருது,
இல்லை, இன்னமும் சில கிராமத்துக்கு பேர் முன்னாடி வந்து இனாம் அப்படின்ற பேர் வரும்.
வா வாங்க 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 நான் இருக்கட்டும். ரைட்டா? இனாம் ரைட்டா? அது ஒரு காலத்துல அவுட்டர். இப்போ ஒருத்தருக்கு கோயிலுக்கு பராமரிக்கல, காசு இல்லை சார், வருமானம் இல்லை, மசூதியை பராமரிக்க காசு இல்லை, பணம் இல்லை, தர்மம் செய்ய காசு இல்லை, தர்மம் நிலைக்கணும் அப்படின்னு ஸ்பிரிச்சுவலா வந்து பேசுறாங்க. நல்லா இப்போ வர நானூறு இது கிராமத்தை கொடுக்கணுமா? அவரு யோசிப்பாரு, இந்தப்பா அங்க போய் மசூதி கட்டிக்கோ, நீ கொஞ்சம் செட்டில்மெண்ட் மக்களை கூட்டிட்டு போயிடு, அங்க போய் உக்காந்துரு, நீ வேலை பாரு, அதுல வரதான் அந்த மசூதிக்கு எடுத்துக்கோ, உங்களுக்கு அது அந்த மசூதிக்கு தான். எப்பா டக்காயா அப்படின்வாங்க. டக்காயானா அந்த வழிபோக்கர்கள், முஸ்லீம் பக்கீர்கள்லாம் போய் தங்கி சாப்பிட்டு ப்ரேயர் பண்ணி உட்காந்துருக்கிற இடம். அந்த பக்கத்துல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகும்போது அந்த இடத்துல காடா இருக்கியா, சரி அந்த டக்காயாவுக்காக அது இனமாக்கிது. உங்களுக்கு புரிஞ்சுங்களா சொல்ல வருது? இப்படி தர்மத்திற்காக கொடுத்தது. ஒரு மிகப்பெரிய போர் வீரன் செத்துட்டான் படையில. அப்ப அவன் பிள்ளைக்கு இந்தப்பா ராணுவத்து மரியாதைக்காக கொடுத்துருவாங்க இனாம். இனாம் பெரிய அறிவாளிக்கு கொடுத்துருவாங்க, பெரிய இராணுவத்துக்கு கொடுத்துருவாங்க, தியாகம் பண்ணவனுக்கு கொடுத்துருவாங்க, கோயிலுக்கு மசூதிக்கு தர்மத்துக்கு கொடுத்துருவாங்க. அப்போ ரெண்டு வகையான கிராமங்கள் இருந்தது. ரெவன்யூ கிராமம், இனாம் கிராமம். ரெவன்யூ கிராமம் என்பது நேரடியாக அந்த நானூறு பக்கோடா அவர் எடுத்துக்குவார்.
இந்த inom கிராமத்துக்கு நானூறு பக்கடா இவர் எடுத்துக்க மாட்டாரு, அவங்க கிட்டே ஒப்படைச்சிருவார். ஆனா அவங்க அந்த இதுல வர விளைச்சலை வர வச்சு பார்த்து அதன் மூலமாக நாடு நல்லா இருக்குது. ஏன்னா விளையுதுல, விளையாம இருக்கிறது இருக்குல்ல. அதனால என்ன சொல்றாங்கன்னா, நிலத்தை விளையாம போடக்கூடாது. ரொம்ப இன்ன வரைக்கும் விவசாயிகள் மனசுல அது இன்னைக்கு இருக்குது. லாஸுக்காக வேலை செஞ்சுட்டு இருப்பான், விளையாம போடக்கூடாது, எல்லாம் போட்டிருக்கான், நாம சும்மா போடக்கூடாது, நாம சும்மா போடக்கூடாது. ஏன்னா இது ஹெரிடிட்டி ஐநூறு வருஷம் மண்டையில ஏத்துனது, மண்டைக்குள்ள ஏத்துனது, போடக்கூடாது போடக்கூடாதுன்ட்டு. என்ன லாஸ் ஆனாலும் போட்டுனே இருப்பான், வேலையெல்லாம் விட்டு. கவர்மெண்ட் வேலை பார்த்துட்டு இருப்பான், ஆனால் போட்டுக்கிட்டு இருப்பான். realestate பண்ணிக்கிட்டு இருப்பான், அதையும் போட்டுக்கிட்டு இருப்பான். விடமாட்டான் வேலையா, பக்கத்துல வேற கேள்வி கேட்பான் அப்படின்ட்டு. இது ஐநூறு ஆயிரம் வருஷம் விவசாய மனசுல இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன், போடக்கூடாது, விளையாம போடக்கூடாது. இப்ப இந்த ரெண்டு வகையான கிராமங்களை பெரும்பாலும் inom கிராமங்கள் கிரியேட்டட், அவனாவும் உருவாக்க புதுசா உருவாக்கினாங்க. இப்ப அது டெவலப்ட் ஆகிட்டு இருக்கும். இப்ப பார்க்காதீங்க, இது என்ன வில்லேஜ் அன்னைக்கு இன்னைக்கு இதுவா. இங்க நீங்க பட்டுக்கோட்டை டு ராமேஸ்வரம், பட்டுக்கோட்டை டு ராமேஸ்வரம் நான் ஒரு வாட்டி அப்படியே லாங் டிரைவ் டூ வீலர்ல போயிட்டு இருக்கும்போது புல்லட்ல தெளிவா எனக்கு தெரிஞ்சது, நிறைய இடத்துல அந்த மண்டபம் இருந்துகிட்டே இருக்கு. அன்னதான சத்திரம் சிவன் கோயிலுக்கு போறதுக்காக ராமேஸ்வரம் போறதுக்கு நிறைய அப்படியே மண்டபம் போனா தங்குற மாதிரி இருக்கும். நம்ம குற்றாலத்துக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், மதுரை டு குற்றாலம் ரோட்ல நீங்க பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே போகலாம்.
எங்கள் ஊரில் இருக்கு.
ஒரு கரெக்டா மங்கம்மா சாலை ஓரமா இருக்கும், நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பகுதியிலெல்லாம் தர்மத்துக்காக inom போட்டாங்க. அந்த கிராமத்திலேயே அங்கே வரவங்களுக்கு சோறு போடுறதுக்கு அது காடு, அதை ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அதில் விளையிற அந்த கிராமத்தில் விளையிறத நீ அங்கே வச்சு சாப்பாடு போடு. inom கோவிலுக்கு இருக்குது, inom மசூதிக்கு இருக்குது, inom பர்சனல் தனிப்பட்ட மருத்துவர், தனிப்பட்ட அறிஞர், தனிப்பட்ட தியாகி, தனிப்பட்ட இராணுவ வீரர் இவர்களுக்கு இருக்குது, சத்திரத்துக்கு இருக்குது. திருநெல்வேலியில உங்களுக்கு விஎம் சத்திரம்னு ஒரு இடம் இருக்கு, விஜயராகவ முதலியார் சத்திரம்னு பேரு. அதுக்கு அதான் அர்த்தம். திருச்செந்தூருக்கு போறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு அந்த கிராமம் இருக்கு. அது ஒரு inom கிராமம். அவர் ஒரு முதலியார் கையில நீ பாத்துக்கப்பா அந்த கிராமத்தை அப்படின்னு கொடுத்தாரு.
அதுல என்ன லாபம் இருக்கு அவங்களுக்கு?
உங்ககிட்ட ஒரு ட்ரஸ்ட்டை கொடுத்து சாப்பாடு போடுங்கன்னு சொன்னா நீங்க சாப்பாடு ஃப்ரீயா சாப்பிட்டு கேட்டுதான்.
எங்கள் ஊரில் இன்ன வரைக்கும் அது இருக்குது சார். அந்த சத்திரம் இன்னமும் இருக்குது, மேலே குளத்தோட இருக்குது. அது சாப்பாடு போடுறதுக்கு ஐயங்கார் அன்னைக்கு ஐயரெல்லாம் வச்சுருந்து இருந்தாங்க.
ஆ எல்லா ஊர்லயும் இருக்கு.
இன்னைக்கு இருக்குது அந்த சத்திரம், இன்னைக்கு இருக்குது.
இதெல்லாம் எப்ப நடந்தது? ஆயிரத்தி எட்நூறுக்கு முன்னாடியே இது ஸ்தாபிக்கப்பட்டு விட்டது. ரைட்டா? மிச்ச சொச்சம் இப்ப இருக்குதுச்சு, ரைட்டுங்களா? நீங்க நான் pondicherry யில கிழக்கு கடற்கரை சாலையில நாங்க காசி பாட்டைன்னு சொல்லுவாங்க. ராமேஸ்வரத்துல இருந்து காசிக்கு ரூட் எப்படி தெரியுமா? கடலோரம் தான்.
ஒரிசா வரைக்கும் பூரி ஜெகநாதர் வரைக்கும் நீ கடலோரம் தான் போயாகணும். நீங்க இப்ப நேஷனல் ஹைவேல பிளான் பண்ணிட்டு போகக்கூடாது. அந்த காலத்துல காசிக்கு போனவங்களாம் எப்படி போறாங்கன்னா, ராமேஸ்வரத்துல கிளம்புனாங்கன்னா நீங்க ஒரிசா வரைக்கும் இதுதான், எது கடல் தான். பூரி ஜெகநாதர் வரைக்கும் அவங்க நடந்து போகணும். ரைட்டுங்களா? நீங்க நீங்க இன்னைக்கும் பார்க்கலாம். ஈசிஆர்ல pondicherry க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மரக்காணம், செய்யூர், வெண்ணாங்கு வெண்ணாங்குப்பட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் சத்திரம் இருக்கு. சாப்பாடு செஞ்சு போட்ட தடம், பானை, அந்த கூட, அந்த ரூம் உள்ள கட்டினது, வந்து படுத்தா படுக்கிறதுக்கான இடம் பால் அடைஞ்சு இன்னைக்கும் கிடக்குது. அது ஒரு ரோடு இருக்குது. நம்ம இப்போ சின்ன இந்த டேபிள் சைஸ் தான் ரோடு. இதுக்கு பேர் இப்போ காசி பாட்டேன். அப்போ அன்னைக்கு அது ஹைவே, ரைட்டுங்களா சொல்லிட்டு இன்னைக்கு பக்கத்தில் ஈஸியாக நல்லா பிரம்மாண்டமாக இருக்கு. அன்னைக்கு அது பெரிய ரோடு, அது ஒரு தெருக்கணக்கில் தான் இருக்கு. அண்ணா இதுதான் நான் காசி பாட்டேன் அப்படின்னு. ரைட்டுங்களா? அப்போ சத்திரம். இப்போ இது போன்ற வேலைகளுக்காக அப்போ நாட்டையும் நிர்வாகம் பண்ணணுங்க. கிராமத்தை இப்படி செட் பண்ணியாச்சு. கிராமத்தில் இருக்கிற வருமானத்தை வச்சு தான் நாட்டை நிர்வாகம் பண்ணணும். அவருக்கு தனியாக அமௌண்ட் வந்தாகணும், நாடு நடத்தணும், போர் செய்யணும், வேலை செய்யணும், அதுக்கு பணம் பணம் பொக்கணம் வந்தாகணும். முக்கியமான ஆளுங்களுக்கும் நிர்வாகத்தை கொடுத்தாகணும். ரைட்டுங்களா சொல்ல வருது? அப்போ வில்லேஜாவே கொடுத்துரு, என்னது வில்லேஜாவே கொடுத்துரு அப்படின்னு inom வில்லேஜாக கொடுத்தாங்க. நீ அதுலேருந்து நீ எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ஒரு ஆளை வந்து நீங்கள் வந்து மிலிட்ரியாக பரம்பரை பரம்பரையாக அவங்க குடும்பத்துலேருந்து எடுத்துட்டீங்க. ட்ரெஸரியிலேருந்து சம்பளம் போடணும், சம்பளத்தை கணக்கு பண்ணணும், அதெல்லாம் தேவை கிடையாது. இந்தா நீ எடுத்துக்கோ, ஒரு கிராமம் வாரிசு மறுபடியும் நீ பார்த்துக்கோ, உன் பொறுப்பு சாவுறது நாட்டுக்காக, ரைட்டா சொல்ல வருது அப்படின்னு ஒரு சிஸ்டம் பண்ணிட்டாங்க. அப்பதான் வந்து பீஸ் ஆஃப் மைண்டா அது போயிட்டு இருக்கும். அவங்க புள்ள அது, அவங்க புள்ள அது, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ நடக்குது பாருங்க மாவட்டம் தோறும், அவங்க புள்ள அது, அவங்க புள்ள அதுன்னு அது அழகா அப்படி போகும். அப்போ கட்டுமானம் சரியா இருக்கும், தப்பு வராது. என்னது தப்பு வராது. அப்போ அந்த அந்த நிர்வாகம் அப்படி பண்ணாங்க. கதவு திறந்து விடுங்க.